என்ன பெருசுனே? அப்படி இல்லைங்கண்ணே, அதே சொன்னேன்ல கரெக்டாக கிடைச்சிச்சானே.
அடிக்காத.
இல்லடா அம்மா அடி சர வெடி, யார் அடிச்சு டபுள் வருதோ அவன் தான்டா டபுள். வணக்கம் யார் ஸ்குவாட். இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம்னா இன்னைக்கு புது கம்மாய்க்கு வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு ஒம்பது பேர் கொண்ட குழு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கண்டுருங்க. அங்கே பேக் கேமராலாம் காட்டுறேன் என்ன நடக்குதுன்னு. தூண்டிலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் தம்பி. மூர்த்தியெல்லாம் கையை இறக்கிருக்கேன் உள்ள. மூர்த்தி தங்கராசு மூர்த்தி வந்திருக்காரு.
சவுண்ட் வந்து விடாதீங்க.
ஏ உங்க
எங்க இது இப்படி வரணுமா?
ஆ அப்படி தானே அப்படி தானே கரெக்டு.
ஆளுங்க புள்ள பண்ணிருக்கோம்.
அண்ணா வாணே, அந்த துணி வாங்கிட்டானே வாட்டர் கேன்ல சுற்றி வச்சிருந்தல. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா புழு கோர்த்துக்கு இருக்கா, வெறித்தனமான புழு.
இங்க நாங்க பைய கொண்டாந்து அருண் ஓ பையில தான்டா பாடுறா.
இங்கே போன கட்டலா தவிர அதை போட்டு இதுலேயே பிடிங்க
ஆ வாட்டர் can சின்ன வாட்டர் can நடக்கும் பாரு.
அந்த வலை பைய. ஆ போதும். ஆ பொண்ணே பொண்ணே
சின்ன துண்டியா இருக்குல்ல பாருங்க. எனக்கு வைக்கிறேன்.
இங்கே களை இறங்கிருச்சு. ஆ அப்படி கட்டிக்க, கரெக்டாக தானே இருக்கு அளவு. பொண்ணே பொண்ணு டக்குன்னு பொண்ணே மீன் அந்த பக்கமானே ஆளா அம்பிட்டு இருக்குன்னு இல்லையானே.
இறங்கி அங்கிட்டு போயிருமா பேசாம.
முங்கிட்டோம்னா
ஃபர்ஸ்ட் அஜித் இறக்கி விடுவோமே. உங்க பிடிச்ச மாதிரி மீனுதே.
ஏய்
அதை இழுவ, அதை இழு.
என்னத்த இழுவனே எங்கிட்டு
பெரிய மீன்.
ஏய் ஏன் மீன் தான்டா அது.
உக்கு இந்த கழட்டி போறா. டேய் மாட்டலாடா ஒழுங்கா
உங்க தானே
காட்டுறா உங்க. நானே எடுத்து நானே வீடியோ போடண்டா இனிமே.
சோறுவா வெட்டி கிழிச்சு வெட்டி நான் சொல்றேன் மீன்றா அப்படின்னு.
கலண்டுற சார் அது. இந்த மீனே உனக்கு அடிச்சு அஜித்தனே, இந்த மீன் அடிச்சு உன் மீன் தான் எடுத்துட்டாரு.
ஆ அடி காதுல போட்டு உங்க தூண்டி பிடிச்சி போதுடா.
அத்தை வருதுனே ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கானே டாக்டர்.
ஒரு வாட்டி கடிக்க அதுலயும் கடிச்சு பழகுதுடா.
என்ன இழுக்கா இழுக்கானே பொறுமையாருனே, நல்லா கடிக்க ஒன்று.
இந்தானே இந்த எப்படி விடுங்க விடுங்க. அது போ, இந்த மாதிரி கண்டனா அது அவ இழுத்து இழுத்தான் போகும்.
யாருண்ணே போகணும்?
நடு
அண்ணே ஃபோன் எடுத்துங்க. உங்க
நடு
அவன்ட்டு போனதே எதுவும் பண்ணாது.
உங்கூட்டு தானே?
உங்களுக்கு.
உங்கூட்டுனா பிரச்சனை இல்லை, தண்ணி கூட ஊற்றல. இவர் பேர் தான் உங்கு. ஊருக்கே உங்கு வருதேன்.
ம்
உங்கு உங்கு நல்லா போகுதுடா டேய். போடுறா உங்கு பெரிய மீன் டேய். சைடில் அடிச்சிடடா. இல்லை இல்லை போனே விட்ட மீனை பிடிச்சிட்டாரா அஜித்தனே.
போச்சுடா.
காலை யாரு நினைச்ச யாரு நினைச்ச அஜித்தனோட விட்ட மீனை பிடிச்சிட்டோம்டா.
வாடா இசு. ஏய் தரக்கூடாது.
அண்ணே இருந்தேனே சார்னே கையில் இழுத்துறாம ஏய் டேய், இது நல்லா பெருசுடா அது.
இதை பிடிக்கணும்னு நான் கீழே விட்டுருவேன். வாங்க வேமா.
ஏய் இங்க வா அஜித்துல
பாத்துக்கங்க, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
காலே இங்க வர்றா வருது. விட்ட வீட புடிச்சிட்டாரா வண்டைய போட்டு துடுப்புல போடுது. ஏய் படையா இந்திரா,
ஏய் இதை வாங்கி உள்ள போடுறா.
யாருன்னு எங்கிட்ட மீன் இழுத்தா?
ஆனந்து, நான் கூட இழுத்துட்டேன். என்ன பண்றாங்கட்டு
ஆனா இங்க வரல ஐசல கூட விட்ட வீடு இழுத்துட்டாருல.
நான் கூட பிடிச்சிட்டேன். என்னன்னு
இப்படி ஆகி போச்சு எல்லாரும்.
இது செத்தே வாங்க.
நல்ல மீன் தானே, அரை கிலோக்கு மேலதான் வரும். அதான் ஸ்ட்ரைக்கு.
அந்த இடத்துல போய் நான் பண்ணிக்கிட்டேன்.
அண்ணே புழு மத்தியம் அடிக்கும்.
உங்களுக்கு
ஏ உனக்கு முழு மாட்டி நல்ல வேலைடா டேய் உனக்கு.
உங்க நல்லா போட்டா உட்காந்துடா உங்க நீ. ம்
வந்து மாட்டிட்டா
சரிடா சொல்லிட்ட பாடுறேன் தம்பி.
என்னடா அதுக்கு நான் என்ன பண்றது?
மூத்திரம் அடிக்குதுடா.
புடிச்சு குடி, உடம்பு நல்லது உனக்குலாம். அப்பயாவது பெரிய மீன் இழுக்கிறேன். அப்புறம் காட்டுங்க.
இரு வரேன்.
ம் உங்கு மீன் இதே உங்கு மீன். இது பேர் சிலேபியில் உங்கு மீன்.
ஏன்டா போய் முள்ளுல பாட்டு விடுற?
அண்ணே அண்ணே உங்க பக்கத்துல போடு, இல்ல அஜித்துல பக்கத்துல போடு.
மதமே நல்லது.
உனக்கு ஏத்தால அஜித்துறது
வராத சரியா?
நான் உங்க பக்கத்துல இருக்கக்கூடாது, கொஞ்சம் வேற எங்கிட்ட போனா
நல்லா மீன் அடிக்கும். தயாராகிட்டு இருக்குண்ணே. போட்டுனே விடுங்கண்ணே. பெருசு தானே இல்லைங்கண்ணே, பெருசுண்ணே. அப்படி இல்லைங்கண்ணே, அதே சொன்னேன்ல கரெக்டாக கிடைச்சிச்சானே. பெருசுண்ணே கொடுங்க. அப்படியே போட்டு கிடைக்குண்ணே.
ஆ
அப்படியே போடுங்க, ரொம்ப நேரம் போடுங்கண்ணே.
ஆ
அதே அவங்க உழுக்குறாங்க சொல்லுங்க.
அதே நானும் சரி பார்த்தேன்.
அது போட்டுருண்ணே ரெண்டு மூணு தடவை அவங்க கூட உள்ள ஓட்ட
ஆ
சைடாக ஓட்டு எடுத்துடலாம். கேட்டு நல்லா வேண்டாம் இல்லைண்ணே.
ஆமாம்.
இந்த முடிச்சு அவுத்துக்குங்கண்ணே. மேலே போடுங்க, போட்டு வச்சுட்டு அவுத்துக்கலாம். என்ன நிப்பாட்டுங்க, கண்டு நிற்கணும் சோறு எல்லாம் மட்டும் போடுங்கண்ணே. சட்டுன்னு நல்லா பெரிய கண்டையாக தான் இருக்குங்க. இங்கே ஒரு நாலு கண்டா பெரிய பெரிய கண்டா எடுத்துடணுமா? டபுள் டபுள்ஸ்ல போடுங்க போடுங்க பெருசுண்ணே. அடே ஆழத்தை எத்தனை கிடைக்குது? எப்படி கண்டு எடுத்துட்டோம்ல? இல்லை கண்டனே நிற்கிதுங்க கண்டை. ஒரு இடத்துல நிற்கணுமே சத்தியனே.
ஆ
பொறுமையாக இருக்கணும், ஒரு இடத்துல நின்று போடணும். திருப்பி போடுங்க, திருப்புங்கண்ணே எப்பயுமே கையா அப்படி போடுங்க, அது ஈஸியாக இருக்கும்.
ஸ்லோ குத்தாத.
ஆ மேக்கமாக இருக்குண்ணே. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இந்த கம்மாயில் மீன் கடிக்காதனால ஒரு நாள் அடுத்த கம்மாய்க்கு கிளம்பியாச்சு. வாங்க அடுத்த கம்மாய்க்கு போயிட்டு கண்டியா போடுவோம். அதே தெரியல அம்மா தான் இல்லை ரோஸ்னே பொண்ணு போடுற வர முருது வாடா உங்க.
சூப்பர். அந்த பையன் மட்டும் கொண்டாட சொல்லு.
ஆனந்து பாத்தியாலே ஆனந்து இதோட மூணாவது மீன்
ஏய் ரோ மூர்த்தி, ஏ மூர்த்தி வாடா.
கத்தாத கத்தாத, கடிக்கிற டயத்தில் கத்த கூடாது. பாக்கெட்டில் போனேன், அப்படி போனேன். அண்ணே கூசா போய் என்னைக்கு மீன் பிடிக்கிற பையில ப கோர்த்து போட்டுக்கணும்ண்ணே.
சாட்டையா
அவன் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கான்.
தண்ணி இறங்கிருக்கா விட்டா
போனுக்குள்ளையா சாக்கு நடந்து நடந்துட்டு போனேன்.
சாக்கு
இந்தாண்ணே. ம் அண்ணே என்ன உள்ள வந்து இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லை பெருசுண்ணே ரோசுண்ணே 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 நல்லா கண்டியா தானே அடிக்குது. அண்ணே இங்கே இருண்ணே ஆனந்தண்ணே, அந்த பனை மரத்து மூலையில் போடுங்கண்ணே ஒரு ஆள் கண்டை நிற்கிது.
கரையில இங்கே கம்மாயிலிருந்து கரையில விட்டு அடிக்கிறான்.
இது வயலுக்குள்ள ஏறும்ண்ணே,
ஏறிடுச்சுண்ணே. இன்னும் மழை பெஞ்சா
டெய்லி அப்படியே ஊத்து அடிக்குது.
இன்னும் மழை வச்சுட்டு இன்னும் ஏறும்.
அது அதுக்கு போனா வைக்கலாமா?
ம்
பூச்சியா எடுத்து போடு. நான் இதை வச்சிருக்க மாற்ற முடியாமல் இருக்கேன்.
ஓகே உள்ளுக்குள்ளே போடுங்கண்ணே. சரி ஆ அப்படி போடுங்க.
அப்படிதான் போட்டேன். ஏய் விட்டு போயிட்டு உள்ள
இல்லைடா முருது ஓய் நல்ல பெரிய ஆட்ரா கண்டா நல்லா முரட்டு கண்டா தான்டா. ஆளை தேத்தி ஆ அப்படியே போடுறான். அப்படியே உங்கால் வர மாட்டான்டா. எந்த நேரத்துக்கு எப்படி எப்படி அண்ணே போடுங்கண்ணே
நான் இதுக்குள்ளே போட்டுக்கிறேன், அப்புறம் எடுத்துக்கோ.
எங்க போய் நிரப்பு.
சத்தியண்ணே போட்டுண்ணே விடுங்கண்ணே போட்டுண்ணே நல்லா போடுங்க.
உங்க ஆள் வரங்காட்டி எங்க
புழு தர
அவன் வரமாட்டேன், ஸ்லோன்னு.
பையன் நிரப்பிடுங்க. இல்லை உங்க ஆள் வரங்காட்டி எங்க பையன் நிரப்புங்க, அடுத்து உங்க பையன் நிரப்புங்க.
Okay okay.
அண்ணே அந்த மூளைக்கட்டில் போடனே பனை மரத்து மூலையில கண்டு நிற்கேன். இல்லைடா கலை அவனுக்கு தான் கடிக்குது.
மருந்து மருந்து ஆச்சு.
என்ன நிக்க விடாம கிடைக்குதா?
அண்ணே இது வயத்தறியலானே மேய்ச்சலுக்கு ஏறுறது. இது அலைஞ்சதுக்கு மீன் கடிச்சா சரித்தேன். நல்லா போடுங்கண்ணே சத்தியண்ணே. ம் புழு சரி பண்ணுங்கண்ணே.
நம்ம பையன் வர மாட்டேங்குது. உள்ள போடுவா
ம் அதே புழு சரி பண்ணி போடுங்க, அப்படியே சும்மா அமுக்கி விடுங்க நல்லா முள்ளோட முள்ளா.
மாத்தமா தானே வலிக்குது பண்ண.
பாவம்டா அவனும் நடக்க முடியாத ஆள். வேறு போட்டோன்னே அவனை எடுத்துருங்க.
இந்த வாரம் தம்பி பார்த்து வார
இல்லடா பெருசுடா அப்படி இருக்கணும்டா. எங்கடா உங்க பையே
இல்லைடா, இதில் போட்டுட்டு எடுத்துக்கோம்டா.
நம் நம்ம பையன் நிரப்பட்டு.
தா கையில் வச்சுக்கணும்டா. எப்பவுமே மீன் பிடிக்கிற கூட வச்சுக்கிறது இல்லையாடா கூசாவை.
ம்
உங்களால பார்த்தீங்களா?
டேய் ரெடியா இருந்தேன் நல்லா போட்டு இல்லைனே போட்டு வருது ஓடுறா. நல்ல கண்டியாக தானே இருக்கு.
இல்லை பரவாயில்ல, ஒரே மாதிரி கிடையாது.
ம் நல்ல நல்ல கண்டியாக தானே இருக்குது.
ம்
இப்படி கடிச்சா போதாதா?
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு கம்மாய்க்கு வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வய பூரா தண்ணியாக கிடக்கு. கம்மாயிலேருந்து கிராஸ் பண்ணி வய பூரா தண்ணியாக கிடக்குது. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப தூரம் அலைஞ்சாங்க. கடல் பக்கத்துலாம் போய் பார்க்கலாம்னு போய் பார்த்துட்டு அலைஞ்சிட்டு மீனே பிடிக்கல. மணி பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தி மூணு ஆயிடுச்சு. இது ஒரு கம்மாங்க வயலுக்குள்ள தண்ணி ஏறி கிடக்கு. அந்த சிலேப்பி கடிக்குது, போட போட எடுத்துக்கிருக்கா. வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வாங்க போவோம். பசி வேறு தாங்க முடியல. ஸ்குவாட் ஒன்றும் பண்ண முடியல. வாங்க போவோம். யார் ஸ்குவாட் மீன் கடிக்காதனால வெத்தியில அட்டையெல்லாம் கழட்டி போட்டு பாவம் பிள்ளை, யார் வெத்த பிள்ளையோ அப்படி தெரியுது.
இன்னைக்கு அடிக்கல இதோட
துணி குச்சி உடச்சி போட்டுறியா?
இல்லை.
ஆ அப்புறம் என்ன, உங்கள் ஆள் வந்திருக்காரு, ஸ்டிக்லாம் வருதான் வாங்கி கொடுத்தாரு. அப்படியே நல்லா போட்டு அவசரப்படாத.
போயிடுச்சு. நான்
இல்லை ஆனந்தனே புருஷனே அப்படியே தூக்குடா, காட்டுறா காட்டுறா அப்படியா காட்டுறாடே. கம்பு கூடலாம் தெரியுதுடா.
எடுக்காதடா டேய், இதெல்லாம் கட் பண்ணிடுறா.
எப்படா கட் பண்ணுறது? எனக்கு அக்குல தனியாக கட் பண்ண முடியுமாடா? யாரு இங்கே ஒரு ஆள் கூசா போய் இல்லை, இங்கே ஒரு ஆள் கூசா போய் இல்லை, சாக்கு பையில வேற ஒரு ஆள் வச்சு போட்டு. அண்ணே கழட்டுங்கண்ணே, முதல் கழுத்துல வந்து கழட்டுங்கண்ணே. ஆ நான் எத்தனை பையன் தான் பிடிக்க பிடிச்ச அவருங்கண்ணே.
நீ பிடிச்சிக்கவனே வர பையா.
முதல் ஒரு வர கிடக்குண்டா. ஆனந்தனே அடிச்சு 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 போடாதே, பையே போடணும்.
என்ன வேணாம் இப்போ என்ன வேணாம்
இல்லை ஆனந்தனே
இந்த
டபுள்ண்ணே உங்க இல்லை அண்ணே, நீனே போடு, நீனே அந்த பையில போட்டு வை, ஆளை மட்டும் கூப்பிட்றாங்க.
என்ன வேணாம் என்ன வேணாம். ம்
திடீர ஒரு கூட்டத்தை போட்டு தாக்கு கலக்காம இருந்தோம்னா. எங்கடா மூர்த்தி சத்தியன் என்ன ஒரு
டபுள்ரா.
டபுள் இப்படி வரணும். ஐத்தனே ஒன்று ஓடிடுச்சு.
அது பெருசாக போட. ஆ
மீன் விட்ட ஓடிடுச்சு. ஐதனே மீன் ஆளை காணு. இல்லை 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 இங்கே பாரு போட்டோன்னே அங்கேயும் கெண்டை நிற்கிதுனே. போடு போடு போடு, கழட்டி போடு உள்ள. டேய் புடையா
இல்லடா பத்தே.
ஆ அம்மா அடி சர வெடி, யார் அடிச்சு டபுள் வருதோ அவன் தான்டா டபுள். அது ஆளாடா ஆளாடா
ஆமாண்டா ஆமாண்டா.
அது ஆளாடா. எல்லாருக்கும் கேக்குதாடா சவுண்டு? அதான் அங்கிட்டலாம் கேக்குது, எக்கோ அடிக்க நான் தான்டா. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அது மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுருக்கா. இன்னைக்கு இந்த அள்ளி கம்மாய்க்கு தாமரை இறங்குனா நம்ம உங்குலியை காட்டுறேங்க. மீன் எப்படி மீன் பிடிச்சிருக்கானு. உங்கு ஆமாம், அப்படி அங்கேயே சுற்றிக்கிறோமா?
அங்கே சுத்திக்கிறோம், அங்கே போய் சுத்தி.
மீனை காட்டு. அப்புறம் உங்குது என்ன எல்லாத்துக்கும் வா உங்கு மேலே முடிச்சு பண்ணு.